Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்பத்தான் அந்த தாமரையோடைய நாடகத்தை கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. இங்க ஈஸ்வரி ராஜாங்கத்துக்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. அது எப்படி மாமா, நீங்க இவ்வளோ பெரிய மனுஷன், எல்லாரும் முன்னாடியும் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டீங்க, ஏன் உங்க பிள்ளை சேதுக்காக? அதுக்காண்டி உங்க பிள்ளை சேது பண்ண தப்ப அப்படியே விட்டுற முடியாதுல்ல. இதே மாதிரிதான் என் பிள்ளை போசு இந்த வீட்டுல வேலை பார்த்தாலே வேலைக்காரியா இருந்தாலே மலரு, அவகிட்ட இப்படிதான் தப்பா நடந்துக்கிட்டியான். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை கெடுக்க கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி வீட்டுல வேலை பார்த்த வேலைக்காரிய என் பிள்ளை போஸுக்கு கட்டி வச்சிட்டீங்க. இப்ப அதே மாதிரி தானே என்ன, அப்ப போஸுக்கு கல்யாணம் ஆகாம இருந்துச்சு, கல்யாண மேடையில இருந்தவனை தடுத்து இந்தா நிக்கிறாளே இவளை கட்டி வச்சீங்க. இப்ப சேதுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, ஆனா இருந்தாலும் என்ன பண்றது, சேது தடுமாறி தாமரை மேல இந்த மாதிரி நடந்துக்கிட்டியான். அப்ப சேதுவையும் தாமரையும் கட்டி வைக்கிறது தானே நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அப்ப பார்த்தா ராஜாங்கத்தால எதுவுமே பேச முடியல. ராஜாங்கமும் ஊர் தலைவரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்பதான் ராஜாங்கம் சொல்றாரு, சரி சாவித்திரி, இன்னும் ஒரு வாரத்துல சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்லிட்டு உள்ள போயிறாரு. இதை கேட்டதும் பார்த்தா சேதுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிருது. அப்பதான் மலரு எல்லாத்துக்கும் அதிர்ச்சி ஆயிருது. அப்பதான் மோகனா சொல்றாங்க, மலரு தமிழுக்கு எந்த விஷயமும் தெரிய வேணாம், நீ எதையும் சொல்லிக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் சரிங்கத்தா அப்படின்னு சொல்லி மலரும் சொல்லவும், அப்பதான் பார்த்தா அப்பத்தா, அடியே மோகனா, இது எப்படி மறைக்கிற காரியமாடி, ஒரு வாரத்துல அந்த நிக்கிறாளே அவளுடைய புருஷனுக்கும் இன்னொருத்திக்கும் கல்யாணம்ன்றத அவகிட்ட மறைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அத அவ தெரிஞ்சா எம்புட்டு தூரம் கஷ்டப்படுவா தெரியுமா, அவ அவன் மேல அம்புட்டு பிரிய வச்சிருக்கா. ஏன் இந்த நிக்கிறனே சேது, சேதுமே அவளை பிரியப்பட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, இப்ப ஏதோ கலிகாலம் என்ன நடக்குதுன்னே தெரியல இந்த வீட்டுல கருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தா பார்த்தா அழுக ஆரம்பிக்கவும், அப்பதான் மோகனா, அத்தை விடுங்கத்த, தமிழ் வேற வாயும் வயிறுமா இருக்கால, இந்த நேரத்துல அவளுக்கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொன்னா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு எதுவும் பிரச்சனை ஆயிரும் த, அதனால சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும், நீ சொல்றதும் சரிதாண்டி, ஆனா இது அவகிட்ட மறைக்கிற காரியமாடி, இன்னும் ஒரு வாரத்துல ராசாங்கம் கல்யாணம்னு சொல்லியிருக்கான், கல்யாண மேடையில சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்கும் போதோ இல்ல சேது தாமரை கழுத்துல தாலி கட்டும் போதோ இவங்க ரெண்டும் கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது கூட தெரியாமையா இருக்க போது, அப்பா அவளுக்கு அதை தெரிஞ்சா எவ்வளவு தூரம் கஷ்டப்படுவா, அதுக்கு அவ கிட்ட பக்குவமா எடுத்து சொன்னா அவ புரிஞ்சுக்கிறாமையா இருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்னமோ அத்தை, ஆனா அது தமிழுக்கு தெரியும் போது தெரியட்டும் இப்ப எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. இங்க ரூமுக்குள்ள வந்துட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா கக்கப்பக்க கக்கப்பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு, எப்படிம்மா போட்ட திட்டம் கரெக்டா நடந்துருச்சு பாத்தியா, அப்ப மாமா என் கழுத்துல தாலி கட்ட போறாரு, இன்னும் ஒரு வாரத்துல நான் சேதுபதி பொண்டாட்டியாக போறேன், அமைச்சர் மருமகளாக போறேன். இதுவரை என்ன அமைச்சர் ராஜாங்கத்தோடைய சாவித்திரி, அதாவது அமைச்சர் ராஜாங்கத்தோடைய தங்கச்சி மகளா இருந்துகிட்டு இருந்தேன். இப்ப அமைச்சருடைய மருமகளாகவே ஆக போறேன், இந்த வீட்டு மருமகளாக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரை சந்தோஷப்படவும், அடியே தாமரை, இன்னும் நம்ம முழுசா எதையும் முடிக்கலடி, ஒரு வாரத்துக்குள்ள உனக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடக்கணும். இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே அந்த அருக்கலை கொட்டகையில தமிழ்ச்செல்வி அவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும். அவளை அத்து விட்டு தான் உனக்கும் சேதுக்கும் கல்யாணமே நடக்கணும். அப்பதான் உனக்கு இந்த வீட்டுல ஒரு கௌரவம் இருக்கும். அவ இருந்தானா இடையில கடந்து ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருப்பா. அவளை எப்படியாவது எவ்வளவு சீக்கிரம் அவளை அவங்க ஆத்தாப்பா வீட்டுக்கு அனுப்பணுமோ அவ்வளவு சீக்கிரம் அவளை இங்க இருந்து துரத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியோட அடுத்த திட்டம் பார்த்தா தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு.